ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் இஞ்சி பச்சடி, நெல்லூர் இஞ்சி பச்சடி செய்யலாம் வாங்க.
அவ்வளோதான். சிம்பிளான மெத்தடில் சிம்பிளாக பச்சடி பண்ணிக்கலாம். இதை வந்து எதுவுமே வறுக்க தேவையில்லை, எதுவுமே வறுக்கக்கூடாது. சும்மா அப்படியே பச்சையாக வச்சு அரைக்கணும்.
ம்
இது ஒரு
காஞ்ச மிளகாய் எவ்வளோ?
ஒரு பத்து காஞ்ச மிளகுன்னு இதோ இது ஒரு பத்து காஞ்ச மிளகாவுக்கு இது இஞ்சி, இந்த அளவுக்கு இஞ்சி. இஞ்சி தான் ஸ்மெல் வரணும் நல்லா. இஞ்சி இஞ்சி வச்சு ஒரு பத்து பன்னெண்டு ப காஞ்ச மிளகா. இதுக்கு புளி, புளி கொஞ்சம் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி. இந்த புளி போட்டுக்கிட்டு இஞ்சி போட்டு அப்படியே காஞ்ச மிளகா போட்டு அதுக்கு தகுந்த போல் உப்பு, அவ்வளோதான். இது நைஸாக நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சியில் வச்சு இஞ்சி காஞ்ச மிளகா வச்சு எல்லாம் பச்சையாக தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது வந்து வறுக்கக்கூடாது, எதுவுமே எண்ணெய் போட்டுல வறுக்க தேவையில்லை. இஞ்சி பச்சடின்னா இப்படி தான் செய்யணும். பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். விதையெல்லாம் தெரியுது பாருங்கள். இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம். ஓகே, நைஸாக நைஸாக அரைஞ்சிடுச்சு.
தக்காளி கிக்காளி எதுவும் போடக்கூடாது.
தக்காளி எதுவும் போடக்கூடாது. இஞ்சி பச்சடி, இஞ்சி சட்னிக்கு வந்து இஞ்சி தான் மெயின், வேறு எதுவும் தேவையில்லை. இப்போது நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டு இது காரமாக இருக்கும்ன்ட்டு நினைக்காதீங்க. இதில் புளி போட்டிருக்கிறோம், கொஞ்சம் புளி உப்பு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த புளிக்கு அந்த காரத்துக்கு அந்த இஞ்சிக்கும் கரெக்டாக இருக்கும். நான் வச்ச மிளகாய் கணக்குலையே நீங்களும் வச்சு செஞ்சு பாருங்கள். அதுக்கு மிஞ்சியெல்லாம் வைக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு காரம் ஆகிடும். இப்போ தாளிச்சிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, ஜீரகம்,
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, உளுந்து கொஞ்சம் உளுந்து போட்டு உளுந்து நல்லா சிகப்பாக வரணும். பார்த்தீங்களா? உளுந்து நல்லா சிகப்பாக வரணும். இப்போது வந்துடுச்சு. கருவேப்பிலை போட்டு இந்த பச்சடி பச்சடி போட்டு நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இப்படி வதக்கணும். அது அந்த பச்சை வாடை இப்போ தான் போகணும் எண்ணெயில். இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும். நம்ம வெண்பொங்கல் பண்ணாலும் கார சட்னியாக இருக்கும்.
Idli dosa
bonda bonda பண்ணாலும் தோசைக்கு இட்லிக்கு சூப்பராக இருக்கும்.
ம் போண்டா சூப்பராக இருக்கும்.
எதுக்கு வேணுமானாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். தண்ணி சாதத்துக்கு வச்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். மோர் சாதம், தண்ணி சாதம், அதுக்கெல்லாம் கூட நல்லா இருக்கும்.
ஓ, தயிர் சாதம்,
தண்ணி சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே சூப்பரான பச்சடி.
போண்டா தயிர் சாதம் சூப்பர்.
வெறும் இஞ்சி போட்டு காஞ்ச மிளகாய், புளி, உப்பு எல்லாம் பச்சையாக தான் அரைக்கணும், எதுவுமே வறுக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து தாளிச்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். இந்த மிக்சி கழுவி நல்லா தண்ணி எல்லாம் நிறையெல்லாம் சேர்க்கக்கூடாது, போதும். தண்ணி இந்த அளவுக்கே போதும். இது ஒயிட் சட்னின்னா நிறையா வச்சு சாப்பிடுவாங்க. இது காரமாக இருக்கும், அதனால வந்து உளுந்து வச்சு சாப்பிட்டாலே போதும். இதுதான் அல்லம் பச்சடி. அல்லம் இல்லை, இஞ்சி. இஞ்சி, காஞ்ச மிளகாய், புளி, உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லை. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான், முடிஞ்சது.
అల్లం పచ్చడి என்கின்ற இஞ்சி பச்சடி.
அஞ்சு பச்சடி. இது எந்த டிஃபனுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். போண்டாக்கு வச்சு சாப்பிடலாம், தோசைக்கு, இட்லி, அப்புறம் பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும்.
தயிர் சாதம்.
பெசரட்டுன்னு சொல்லுவாங்க தெலுங்குல, பெசரட்டு பச்சை பருப்பில் செய்வாங்க தோசை, அதுக்கும் சூப்பராக இருக்கும். அது ஃபேமஸ் ஆந்திராவில், பெசரட்டு அல்லம் பச்சடி. இவ்வளோதான் சிம்பிளான ரெசிபி. எல்லாம் வீட்டில் இருக்கிறதே வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்காக கடைக்கு போய் அது இது வாங்கணுன்றதெல்லாம் தேவையில்லை. இதுவே போதும். உப்பு கொஞ்சம் கம்மியானா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு இஞ்சி பச்சடி.